ரஷ்ய உக்ரைன் போர் முனையில் ஐம்பத்தாறு இலங்கையர்கள் இதுவரை மரணம். அனுர அரசால் மூடப்பட்ட சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ இல்லம். சூடுபிடித்த யாழ்ப்பாணம் கொழும்பு இந்து கல்லூரிகளுக்கு இடையிலான சொல்லாடல் விவாத சமர். யாழ் மாணவர்களின் கல்வி வளர்ச்சியில் உதவ விருப்பம் வெளியிட்டுள்ள ஜப்பானிய நிறுவனம். கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் அரசாங்கம் வழங்கியுள்ள வாக்குறுதி. இம்மாத இறுதியில் நாட்டை வந்தடைய உள்ள வாகனங்கள். நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் வைத்தியர்கள் வெளியான அதிர்ச்சி தகவல். தண்டம் விதித்த காவல்துறை பாகங்களை உடைத்தெறிந்த சாரதி தமிழர் பகுதியில் சம்பவம். டயஸ்போராவை திருப்திப்படுத்தும் அனுர அரசு முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. ஓய்வு பெற்ற சாரதிகள் நடத்துனர்களை மீண்டும் பணியமர்த்த திட்டம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்ய உக்ரைன் போர் முனையில் இதுவரை ஐம்பத்தி ஆறு இலங்கையர்கள் உயிரிழந்துள்ளனர் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் எழுப்பிய கேள்விக்கு ரஷ்ய தூதரக தகவல்களை அடிப்படையாக கொண்டு பதிலளிக்கையில் வெளிவிவகார அமைச்சர் இதனை தெரிவித்தார். வெளிவிவகார அமைச்சு மற்றும் வெளிநாட்டு வேலை பணியகம் போன்றவற்றுக்கு கிடைத்துள்ள தகவலின்படி உக்ரைனுக்கு எதிராக போரிடுவதற்காக ஐநூற்றி ஐம்பத்து நான்கு இலங்கையர்களை ரஷ்யா சேர்த்துக் கொண்டுள்ளது என தெரிவித்துள்ள விஜித ஹேரத், எவரையும் ரஷ்யா பலவந்தமாக சேர்த்துக் கொண்டது என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி வரை ஐம்பத்தி ஒன்பது இலங்கையர்கள் ரஷ்ய உக்ரைன் போர் முனையில் கொல்லப்பட்டுள்ளனர் என தெரிவித்துள்ள அமைச்சர், இவர்கள் குறித்த விவரங்கள் என்னிடம் உள்ளன, இவற்றை பாராளுமன்ற ஹன்சாட்டில் சேர்ப்பேன் என தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கௌரவத்தை ஆளும் தரப்பே இல்லாதொழித்துள்ளது என்றும் நாட்டின் மூன்றாம் பிரஜையான சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு செல்ல முடியாத நிலை உள்ளது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர சுட்டிக்காட்டியுள்ளார்.
மேலும் சபாநாயகரின் உத்தியோகபூர்வ இல்லம் மூடப்பட்டுள்ளது என தெரிவித்த அவர், எளிமையாக செயற்படுகின்றோம் என்று குறிப்பிட்டுக் கொண்டு மக்கள் மத்தியில் தவறான நிலைப்பாட்டை அரசாங்கம் தோற்றுவிக்க வேண்டாம் என கூறப்பட்டுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓய்வூதிய கொடுப்பனவை ரத்து செய்ய வேண்டும் என குறிப்பிடுபவர்கள் தமக்குரிய அனைத்து கொடுப்பனவுகளையும் பெறுகிறார்கள். கொடுப்பனவுகளை ரத்து செய்ய வேண்டும் என்று கூச்சலிடுவதற்கு முன்னர் சித்திரசிறி அறிக்கையின் பரிந்துரைகளை படித்து பாருங்கள். ஆகவே கொண்டு வரும் புதிய சட்டம் மூலம் கடந்த காலத்துக்கு செல்வாக்கு செலுத்தாது. ஆகவே ஆளும் தரப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அவர்களும் ஓய்வூதிய கொடுப்பனவுகளை பெறுவார்கள். ஆகவே புதிய சட்ட மூலத்துக்கு கைகளை மாத்திரமல்ல இரண்டு கால்களையும் உயர்த்தி ஆதரவு வழங்கினாலும் உங்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. தேசிய மக்கள் சக்தியின் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளமும் முழுமையான காசோலையில் மக்கள் விடுதலை முன்னணியின் கட்சி காரியாலயத்துக்கு செல்கிறது. அங்கிருந்துதான் இவர்களுக்கு சம்பளம் கிடைக்கிறது. இதை லஞ்சம் என்றே குறிப்பிட வேண்டும். ஆகவே வெளிப்படையாக செயற்படுகின்றோம் என்று மக்கள் மத்தியில் குறிப்பிட்டுக் கொண்டு மக்களை ஏமாற்ற வேண்டாம் என தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கும் கொழும்பு இந்து கல்லூரிக்கும் இடையிலான சொல்லாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விவாதச் சமர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் சபாலிங்கம் மண்டபத்தில் இடம்பெற்றது.
யாழ்ப்பாண இந்து கல்லூரிக்கும் கொழும்பு இந்து கல்லூரிக்கும் இடையிலான சொல்லாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விவாத சமர் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் சபாலிங்க மண்டபத்தில் இடம்பெற்றது. ஈழத்திருமணி நாட்டில் தமிழ் மக்கள் எதிர்நோக்கும் அன்றாட இடர்களுக்கு பெரிதும் காரணமாக இருப்பவர்கள் அரச ஊழியர்களை காட்டிலும் அரசியல்வாதிகளே ஆம் இல்லை என்னும் தலைப்பில் இரு கல்லூரி மாணவர்களும் தங்களுடைய விவாதங்களை முன்வைத்தனர். விவாதத்தின் இறுதியில் சொல்லாடல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெற்றியாளர்களாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். இந்த நிகழ்வில் இரு கல்லூரிகளின் அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள், பழைய மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நமக்குள்ளே உள்ளான் எதிரி. அவன் நம்மி அவன் அவனுடைய நரம்பிலே இருந்து கொடியேற்ற வேண்டும், அவனை கள்ளி கிள்ளி எறிய வேண்டும் என்பதுதான் எங்கள் தரப்பு வாதமாக இருக்கின்றது. எங்களுடைய வாதம் உங்களை இணைப்பதாகத்தான் இருக்கின்றது. ஆக அவைக்கு என்னுடைய வந்தனங்கள். ஆரம்பத்தில் இருந்து வருகின்றேன், ஆரம்பத்தில் இருந்து வருகின்றேன். முதலாவதாக இவர்களுடைய முதலாவது வாதி முதலாவது வாதி இனப்பிரச்சனையை பற்றி வரையறுக்கவே இல்லை. இவர்கள் சொன்ன வாதம் என்ன தெரியுமா? இவர்கள் வடக்குக்கு என்ன சொன்னார்கள்? வடக்கு கிழக்கு தமிழர்கள், வடக்கு தமிழர்களுக்கு மீனவ பிரச்சனை தான் இருக்கிறது, மீனவ பிரச்சனை தான் இருக்கிறது. அடுத்ததாக கிழக்கு தமிழர்களுக்கு மயிலத்தமடுவிலே இருக்கின்ற பிரச்சனை மட்டும்தான் பிரச்சனை என்றவாறு கதைத்து சென்றிருந்தார்கள். இதை தாண்டி மலையக தமிழர்களிலே அவர்கள் கொழுந்து பறித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இப்பொழுது இவர்களை நாங்கள் இவர்கள் இந்த மாயை எவ்வாறு உருவாக்கி இருக்கின்றார்கள், இந்த மாயைக்கான காரணங்களை நான் ஒவ்வொன்றாக சொல்லுகின்றேன் பாருங்கள். இவர்கள் சரி இனவாதம் கதைத்தார்கள், இனவாதத்தின் ஊடாக இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்றன என்று சொல்லுகின்றீர்கள். முதலாவது இனவாதம், இனவாதமும் படுகொலையும் அன்றாட பிரச்சனை அல்ல என்பதனையும் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இவர்களுக்கு பாடச பாடசாலையிலே ஆசிரியர்கள் ஒன்று படிப்பிப்பதும் தனியார் நிறுவனங்களிலே ஆசிரியர்கள் ஒன்று படிப்பிப்பதற்கும் இனப்பிரச்சனை காரணம். அதே நேரம் நீங்கள் உங்களுடைய அதாவது கிராம சேவை உத்தியோகத்திடம் சென்று ஒரு வதிவிட கடதாசி வாங்குவதற்கு இனப்பிரச்சனை தான் காரணம். அதே நீங்கள் உங்களுடைய பிரதேசத்தில் நீங்கள் உங்களிடமிருந்து எதிர்பார்த்து நீங்கள் ஒவ்வொருத்தராக சிந்தித்து பாருங்கள், உங்களுடைய மனச்சாட்சியிலிருந்து சிந்தித்து பாருங்கள். நீங்கள் ஒரு பிரதேச செயலத்துக்கு நின்று ஒரு டாக்குமெண்டை எடுக்க வேண்டும் என்பதற்காக ஆறு நாட்கள் காத்திருக்க வேண்டும் என்றால் இனப்பிரச்சனை காரணம். ஆக இவர்களுடைய ஒவ்வொரு வாதத்திற்கும் வருவோம். இவர்கள் மூன்று கேள்விகளை கேட்டதாக சொன்னீர்களே, ஆக நீங்கள் சொல்லுகின்றீர்கள் அரசியல் இனப்படுகொலை நடைபெற்றது, நடைபெற்று முடிந்து விட்டது. ஆக அந்த நடைபெற்று முடிந்த அந்த இனப்படுகொலையினால் வாழ்வாதாரம் இழந்து இன்று இருக்கும் குடும்பத்திற்கு சமுர்த்தியை வழங்காமல் உன்னுடைய தம்பிக்கும் உன்னுடைய தங்கச்சிக்கும் உன்னுடைய தாத்தாவிற்கும் கொடுப்பதற்காக அரச ஊழியர்கள் இருக்கின்றார்கள். என்னடாப்பா உனக்கு சொன்னதை செய், சொல்லாததை செய்யாவிட்டால் பிரச்சனை இல்லை. உனக்கு யாப்பிலே சொல்லி இதை இன்னாருக்கு குடு என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதே உன்னால் கொடுக்க முடியவில்லை. இதற்குள் சொல்லுவது வந்து மேலதிகாரி விட மாட்டான் இனப்பிரச்சனை. ஏனென்றால் இனப்பிரச்சனைக்குள்ளே தானே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆக அதுதான் இவர்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அடுத்ததாக பாருங்கள், அடுத்ததாக இவர் இவர்கள் இவர்களுடைய தரப்பு கேட்ட முதலாவது கேள்வி, மேய்ச்சல் தரை நிலங்களுக்கு நான் அதிலே தான் இருக்கிறார்கள். சரி, அதற்கு பதில் கூறிவிடுவோம். மயிலத்தமடு மேய்ச்சல் தரைக்கு சுமந்திரன், ஸ்ரீநேசன் ஆகியோர் போராட்டங்கள் செய்திருக்கின்றார்கள். ஆனால் நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் எங்களுடைய வாக்குகளை செலுத்தி அனுப்பும் பாராளுமன்ற உறுப்பினர்களை காட்டிலும் எங்களுடைய அரச அரசியல்வாதிகள், தோற்று போன அரசியல்வாதிகள் போராட்டம் செய்வதை காட்டிலும், ஆனால் அவர்கள் எங்கே போராட்டம் செய்தார்கள் என்றால் ஒரு அரசாங்க அதிபரனுடைய அலுவலகத்திற்கு முன்பு. ஏனென்றால் அரசாங்க அதிபருக்கு அதற்குரிய அதிகாரம் இருக்கிறது. காணியை பற்றி கருத்திருந்தீர்கள். காணி உங்களுடைய அன்றாட பிரச்சனை, சொந்த காணியிலே வாழ முடியாது இருக்கின்றது என்று சொல்லியிருந்தீர்கள். முதலாவது போய் படித்து விட்டு வாருங்கள். காணி ஒரு பிரதேசத்திற்கு உட்பட்ட காணியை ஒருவருக்கு ஒருவர் வழங்க வேண்டும் என்றால் அதற்கு ஜனாதிபதி வந்து அப்பு ராசா இதுக்கு குடு என்று சொல்ல தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய ஜி அதாவது கிராம சேவையாளரும் அதற்கு மேற்பட்ட அரசாங்க அதிபரும் இருந்தாலே போதும், அவர்கள் நினைத்திருந்தால் செய்திருக்கலாமே. அடுத்த பிரச்சனை இந்த அரசாங்க வேலையில் இருக்கின்ற சௌகரியங்கள். எப்படி படித்தும் அரசாங்க ஊழியத்துக்கு வந்து விடுடா தம்பி என்று சொல்லுகின்ற எங்க எம்மவர்கள் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே இவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். இப்பொழுது நான் கூறுகின்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சொல்லாடலை ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று சொல்லாடலிலே குறிப்பிடப்படுகிறது, I M F குறிப்பிடுகிறது, இன்று அதிக அளவிலான அரசு உத்தியோகத்தர்களுக்கு சும்மா சம்பளம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம் என்று. ஆக சும்மா இருந்து சம்பளம் வாங்குவதற்காக வருகிறார்கள்.
யாழ்ப்பாணத்தில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுவதில் தனது அமைப்பு கவனம் செலுத்தி வருவதாக நிப்போன் அறக்கட்டளையின் தலைவர் யோகை சசகாவா தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நிப்போன் அறக்கட்டளையின் தலைவர் ஜொஹை சசகாவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. குறித்த சந்திப்பு ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்றது. இந்த சந்திப்பின் போது யாழ்ப்பாணத்தில் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுவதில் தனது அமைப்பு குறிப்பாக கவனம் செலுத்துவதாக கசசாவா தெரிவித்துள்ளார். அதாவது இலங்கையின் பொது சுகாதாரம், கல்வி மற்றும் மாற்றுத்திறனாளி சமூகத்தின் நலனை மேம்படுத்துவதில் நிப்போன் அறக்கட்டளை பங்களிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இலங்கையில் கிராமப்புற வறுமையை ஒழிப்பதே அரசாங்கத்தின் முதன்மையான முன்னுரிமை என்பதை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்துரைத்தார். இதற்கிடையில் ஜப்பானுக்கும் இலங்கைக்கும் இடையில் நட்பை மேலும் வலுப்படுத்துவதன் முக்கியத்துவம் இந்த சந்திப்பில் வலியுறுத்தப்பட்டதாக ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
கிளீன் ஸ்ரீலங்கா செயற்திட்டத்தின் கீழ் எழுபத்தைந்து லைன் அறைகள் தெரிவு செய்யப்பட்டு அவற்றை நவீனமயப்படுத்தி கையளிக்க இருக்கின்றோம் என பெருந்தோட்டம் மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர் கேசா விதானகேவினால் கொண்டுவரப்பட்ட தோட்டங்கள் சார்ந்து காணப்படுகின்ற வீதிகளை அரசாங்கம் சுவீகரித்தல் தொடர்பான தனிநபர் பிரேரணை மீதான விவாதத்தில் பதிலளித்துரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பெருந்தோட்டங்களில் குவிந்திருக்கும் மழை போன்ற பிரச்சினைகளை படிப்படியாக தீர்ப்பதற்கு எமது அரசாங்கத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும். அதன் முதல் கட்டமாக கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் கீழ் எழுபத்தி ஐந்து லயன் அறைகள் தெரிவு செய்யப்பட்டு அவற்றை நவீனமயப்படுத்தி கையளிக்க இருக்கிறோம். நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்க முன்னர் இந்த மக்களின் பிரச்சினைக்கு தீர்வு காண கட்டன் பிரகடனம் ஒன்றை வெளியிட்டு மலையக மக்களின் உரிமைகளை பாதுகாக்க தேவையான செயற்திட்டத்தை மேற்கொள்வது தொடர்பில் கலந்துரையாடி இருக்கின்றோம். பிள்ளையை பாடசாலையில் சேர்ப்பது கடிதம் எடுக்க வேண்டும். வேறு பிரதேசங்களில் இவ்வாறான பிரச்சினை இல்லை. ஆனால் நாட்டின் பிரஜையாக அவர்களின் பிரஜா உரிமை சரியாக உறுதிப்படுத்தப்படாமல் இருக்கிறது. தோட்டங்களில் சிலருக்கு அடையாள அட்டை இல்லை, இன்னும் சிலருக்கு விவாக சான்றிதழ் இல்லை. மொத்தத்தில் தோட்டங்களில் வாழ்பவர்களுக்கு முகவரி ஒன்று இல்லை, வீடு இல்லை, காணி இல்லை. இவ்வாறு மழை போன்ற பிரச்சினை மலையக மக்களிடம் இருந்து வருகிறது. அத்துடன் தபால் திணைக்களத்துடன் கலந்துரையாடி தோட்ட மக்களுக்கு முகவரி ஒன்றை வழங்க இருக்கிறோம். பிறப்பு சான்றிதழ் இல்லாதவர்களுக்கு அதனை வழங்கவும், அடையாள அட்டை இல்லாதவர்களுக்கு அந்த இடத்திலேயே அதனை வழங்கவும் நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம் என தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று எதிர்வரும் இருபத்தைந்து மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் இலங்கையை வந்தடையும் என தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தினை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டுக்கு இறக்குமதி செய்யப்படும் என சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். அத்துடன் குறைந்த விலையில் விற்பனை செய்யப்படும் வாகனம் ஒன்றின் விலை ஐம்பத்தி ஐந்து லட்சம் முதல் அறுபது லட்சம் ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் காணப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த நாட்களில் வாகன இறக்குமதிக்கான கடன் கடிதங்கள் விடுவிக்கப்பட்ட நிலையில் எதிர்வரும் இரண்டு அல்லது மூன்று வாரங்களின் பின்னர் தொடர்ச்சியாக வாகனங்களை கொண்டு வர முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே அதுவரையில் முற்பணம் செலுத்தி மோசடியாளர்களிடம் ஏமாற வேண்டாம் என நுகர்வோரிடம் கோருவதாக அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் சுமார் ஏழாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என்றும் சுமார் இரண்டாயிரம் வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் என தகவல் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் ஐயாயிரம் வைத்தியர்கள் தங்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் மூலம் வைத்தியர்களுக்கு அவர்களின் உரிமைகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளில் ஏழாயிரம் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் வைத்தியர்கள் தங்கியிருப்பதை நீடிப்பதன் மூலம் இலவச சுகாதார சேவைகளை பெறுவதை நோக்கமாக கொண்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கான முன்மொழிவை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் சமர்ப்பித்துள்ளது. அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த முன்மொழிவை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கும். அனைத்து வகை வைத்தியர்களுக்கும் தகுதிகள், செயல்திறன் மற்றும் சந்தை மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு தனித்துவமான சம்பள அமைப்பு அறிமுகப்படுத்த வேண்டும் என பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார்.
வவுனியாவில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தில் முச்சக்கர வண்டி சாரதிக்கு தண்டப்பணம் விதிக்கப்பட்டதால் அதிருப்தியடைந்த சாரதி தனது வாகனத்தின் மேலதிக பாகங்களை தனது காலால் உதைந்து உடைத்தெறிந்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவம் நேற்று வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருவது, இலங்கை அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் ஓர் அங்கமாக முச்சக்கர வண்டி, பேருந்து உள்ளிட்ட வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக பாகங்களை அப்புறப்படுத்துமாறு போலீசார் தெரிவித்துள்ளதுடன் அவற்றினை அகற்றுவதற்கு கால அவகாசமும் வழங்கியிருந்தனர். அந்த வகையில் வவுனியா வைரவ புளியங்குளம் பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்தின் வவுனியா போக்குவரத்து போலீசார் முன்னெடுத்தனர். இதன்போது அப்பகுதியினூடாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்றினை வழிமறித்த போலீசார் முச்சக்கர வண்டியில் பொருத்தப்பட்ட மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுமாறு தெரிவித்ததுடன் தண்ட குற்றப்பத்திரத்தையும் வழங்கியுள்ளனர். இதனால் அதிருப்தியடைந்த முச்சக்கர வண்டியினுடைய சாரதி இது தொடர்பாக வண்டியின் காவல்துறையினர் முன்னாலேயே குறித்த உதிரி பாகங்களை காலால் அடித்து உடைத்துள்ளார். அத்துடன் ஏனைய பாகங்களையும் கழற்றி வீசிய சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. சாரதியின் செயற்பாட்டை வேடிக்கை பார்த்த காவல்துறையினர் அமைதியாக அங்கிருந்து சென்றனர்.
புலம்பெயர் அமைப்புகளை திருப்திப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்க மாதுகொட குற்றம் சாட்டியுள்ளார்.
பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்களின் எதிர்பார்ப்புகள் நாளுக்கு நாள் நிர்மூலமாகிக் கொண்டுள்ளன. மக்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் அவர்கள் நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதியை நிறைவேற்றும் நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொண்டதாக தெரியவில்லை. மாறாக கடந்த பாராளுமன்ற அமர்வுகள் பூராகவும் எழுபத்தாறு வருட காலம் தொடர்பிலேயே பேசிக் கொண்டுள்ளனர். அது மாத்திரமல்லாமல் புலிகளையும் புலம்பெயர் அமைப்புகளையும் திருப்திப்படுத்தும் நோக்கில் அரசாங்கம் இப்போது செயற்பட்டு வருகிறது. அதற்காக யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த வண்ணம் உள்ளனர். தமிழ் பிரிவினைவாதம் விரும்பும் தரப்பினரை திருப்திப்படுத்துவதற்காகவே அரசாங்கம் இந்த விடயங்களை மேற்கொள்கிறது. அதற்காக அரசாங்கம் மஹிந்தவின் பாதுகாப்பை குறைக்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதேபோன்று மக்களுக்கு அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளுக்கு புறம்பாக செயற்பட்டுக் கொண்டுள்ளது என சானக மாதுகொட தெரிவித்துள்ளார்.
அறுபத்தைந்து வயதுக்குட்பட்ட ஓய்வு பெற்ற சாரதிகள் மற்றும் நடத்துனர்களை மீண்டும் சேவையில் இணைக்க இலங்கை போக்குவரத்து சபை தீர்மானித்துள்ளது.
ஊழியர் பற்றாக்குறையை தீர்க்கும் விதமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். இதற்காக பொது சேவை ஆணையத்திடம் அனுமதி கோரியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள இந்திய மீனவர்களை மீண்டும் தாயகம் அழைத்து வர கோரி தமிழக எம்பிக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
இலங்கை கடற்படையினரால் இந்திய மீனவர்கள் கைது செய்யப்படுவதை தடுக்கவும் இலங்கை வசமுள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க உடனடி தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தியும் தமிழக எம்பிக்கள் பாராளுமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக எம்பி கனிமொழி, இலங்கை கடற்படையினர் தமிழக மீனவர்களை கைது செய்து துன்புறுத்தி வருகின்றனர். தற்போது கிட்டத்தட்ட தொன்னூற்றி ஏழு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். முதல்வர் மு க ஸ்டாலின் அமைச்சருக்கும் பிரதமருக்கும் கடிதம் எழுதியுள்ளார். அவர் இங்கு வரும் ஒவ்வொரு முறையும் இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண பிரதமரிடம் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை கடற்படையினர் நமது மீனவர்களின் கிட்டத்தட்ட இருநூற்று பத்து படகுகளை எடுத்து சென்றுள்ளனர். அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருகிறது. மீனவர்கள் தங்கள் படகுகள் இல்லாமல் என்ன செய்ய முடியும்? இது தமிழ்நாட்டில் குறிப்பாக மீனவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி வருகிறது. அவர்களின் முழு வாழ்வாதாரம், குடும்பம் மற்றும் அனைத்தும் பாதிக்கப்படுகின்றன. மீனவர் குழுக்களிடையே பேச்சுவார்த்தை நடாத்தி இந்த பிரச்சினையை நிரந்தரமாக தீர்க்க குழுக்களை அமைப்பதாக உறுதியளித்த மத்திய அரசு இதுவரை இது குறித்து எதுவும் செய்யவில்லை. கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க வேண்டும் என்பதே எங்கள் கோரிக்கை. அவர்களை விடுவிக்க அவர்கள் அழுத்தம் கொடுக்க வேண்டும். நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna Gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.